ஹாய், இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஸ்கூல் டேஸில் நம்ம விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நான் வந்து இன்றைக்கி வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பெட்டிக்கடை பால்கோவா தாங்க. இது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் வந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வந்து எல்லாத்தையுமே வந்து அளந்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கப் வந்து சர்க்கரை சேர்த்து வாசனைக்கு வந்து 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா ரெண்டுமே வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தொட்டால் நல்லா நைஸாக இருக்கணும். அப்போ தான் வந்து பால்கோவா வந்து நல்லா வரும். தருத்தனி இருந்தால் நீங்கள் ஒரு டைம் வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு பொட்டுக்கடலைக்கு நான் இன்றைக்கி வந்து 1/4 கப் ஆயில், 1/4 கப் நெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணுன்னா உங்களுக்கு அரை கப் நெய்யிலையும் செய்யலாம், இல்லைன்னா வந்து அரை கப் வந்து ஆயில் கூட எடுத்துக்கலாம். நெய்யும் எண்ணெயும் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பவுட்ரை வந்து ஆட் பண்ணி, ஆயிலும் நெய்யும் ஹீட்டாக இருக்கங்காட்டி நம்மளுக்கு வந்து நல்லாவே வந்து இலகி நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரும். உங்களுக்கு வந்து அப்படி ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட பொட்டுக்கடலை வந்து அரைச்சி இது கூட ஆட் பண்ணி நல்லா வந்து கலந்து விட்டுக்குங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இதை அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு நெய் இல்லைன்னா வந்து எண்ணெய் தடவின பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்குங்க. பிளேட்டில் மாற்றினதுக்கு அப்புறம் நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. இந்த மாதிரி வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. நீங்கள் கையில் கூட வச்சு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணலாம், கெட்டு போகாது. அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் வந்து இதை அப்படியே விட்டுருங்க. நல்லா ஆறி நல்லா வந்து செட் ஆகிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து விரும்பின மாதிரி பீஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்குங்க. நான் இன்றைக்கி வந்து ஸ்கொயர் ஷேப்பில் தான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இது அப்படியே வந்து ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 1 வீக்குக்கு வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களோட school days ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணிவிட்டு பழைய நினைவுகளை வந்து மலருங்கள்.